சும்மா கட்டி புடிக்கி माराக்கு போகும் நானே ஏய் நாளை ஏய் நடை நொடவா கர்மா காதி நட இல்ல ஏகேங்க நானா நானா நீ நடச்சல கர்மா காதி ரெடி ஓட்ட எங்க நடதி நீங்க እንரலே வாய்ஸ் அங்க ஏத்தல இருக்கா பா ஆவேமா ஓடு மட்க ஏய் படி மை நடை யா லே வா ஓ பே ஓ சக்கடு மக்க போகுடி ஓகே கரகம் கரகம் மர்த்து கரகம் மர்த்து تمہாரो नंबर गया ए करकु मरो गो நடை நடை கரகம்

ಕ್ಯಾರೆ ಕೊಡ್ಲಿದಲ್ಲ ನಾವು ಸುಮ್ನ ಕುಂಟಿದ್ವಿ

ಮುಂತಡಿ ನಮ್ಮ ಅಮ್ಮ ಕರ್ಕೊಂಡ್ ಬರ್ತಾ ನಿಮ್ಗ ಬರ್ತಾ ನಿಮ್ಗ போயிடும் படிக்கணும் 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 படிக்கணும்